நேயர்களே, இன்றைக்கி நம்ம Rainbow சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா பூரண dosai. பூரண dosai எப்படி செய்கிறது பார்ப்போம். பூரண கொழுக்கட்டை இப்போ நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க, எல்லாருமே சாப்பிட்ருப்பீங்க. அதே மாதிரி பூரண dosai. பூரண dosai செய்கிறதுக்கு என்னென்ன வேணும்னா, பூரண தோசைக்காக வேண்டி மைதா, பச்சரிசி, இதுதான் மைதா, இது மைதா, இது பச்சரிசி மாவு, இது தேங்காய், இது ரவை, இதெல்லாம் சமமாக எடுத்துருக்கு. இதை அரைக்கப்பு அரைக்கப்பு அரைக்கணும் அரைக்கணும் அரைக்கணும். அதே மாதிரி இது வந்து நம்ம பூரணத்துக்காக வேண்டி இதிலேருந்து பாதி எடுத்துக்கிடுவோம். இதில் போட்டு கரைக்கிறதுக்காக வேண்டி இதில் பாதி இதுலேருந்து யூஸ் பண்ணுவோம். 2 ஏலக்காவை பொடிச்சு போடுவோம். இப்போது நம்ம அந்த மாவெல்லாம் போட்டு நல்லா கரைச்சாச்சு. வேணும்னா கையில் கூட கரைச்சிக்கலாம். இந்த வெல்லம் மட்டும் கட்டி கட்டியாக இருக்குது, இப்படி கரைச்சிடுவோம். இது பால்லையே கரைச்சிருக்கேன். நீங்கள் வேணுன்னா தண்ணியிலையும் கரைக்கலாம். ஆனால் கொஞ்சம் பால் ஊற்றுனா தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கரைச்சாச்சு. கரைச்சி நம்ம இதை ஒரு 3 மணி நேரம் மூடி மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு நம்ம பூரணத்துக்காக வேண்டி தயார் பண்ணுவோம். இப்போ பூரணத்துக்காக வேண்டி ஒரு 2 டேபிள் ஸ்பூனு பொரிகடலை எடுத்திருக்கேன். இந்த பொரிகடலையை போய் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போது இதை எள்ளு ஒரு 2 ஸ்பூன் எள்ளு போட்டு வறுத்துக்குவோம். நல்லா சட சடன்னு வெடிக்குது. அந்த வெடிக்கிறப்போ நம்ம எடுத்துருவோம். இப்போ இந்த தேங்காயை போடுவோம். தேங்காய் கூட இந்த பொரிகடலை, தேங்காயும் பொரிகடலையும் ஏலக்காவும் சேர்த்து அரைச்சிக்கணும். இப்போ இந்த பால் ஆடையை மட்டும் எடுத்து போட போகிறேன். இந்த பால் ஆடை இந்த வெல்லம் வந்து பாதி போடுவோம் இதில். இது பூரா வேண்டாம், இவ்வளோ போதும். பாதி மேலே போட்டு கொஞ்சம் நல்லா வதக்குவோம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இந்த எள்ளை போட்டுருவோம். எள்ளை போட்டு உங்களுக்கு வேணும்னா இன்னும் கூட பொரியலை சேர்த்துக்கலாம். நான் எனக்கு இது போதும் அப்படின்ட்டு நிறுத்திக்கிட்டேன். நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு. 3 மணி நேரம் ஊற வச்சதுக்கு பின்னாடி இந்த மாதிரி எண்ணெய், நெய் எது வேணாலும் ஊற்றி சுடுங்க. இது ஒரு பக்கம்தான் சுடணும். அப்படி மூடி வச்சுட்டு காத்திருப்போம். இந்த செஞ்சு வச்ச பூரணம் இருக்கு இல்லையா, தேங்காய் பூரணம், இதை நம்ம இப்படி வச்சு கூடையோ குறையோ இப்படி வச்சு இப்படி எடுக்கணும். நான் ஊற்றுறேன்.